நிகழ்ச்சியின் முக்கிய அங்கமாக தமிழ்ப்பள்ளியே நம் அடையாளம் என்ற தலைப்பை மகுடம் சூட்டி தரமிக்க கல்வி தருவிக்கும் தமிழ் பள்ளி என்ற கருப்பொருளை கொண்டு மலர்கிறது விழா மலர். உரைக்களம், கட்டுரைகள், ஜொகூர் தமிழ் பள்ளிகளின் வரலாற்று நாயகர்கள், வரலாற்று தரத்தில் தமிழ் பள்ளிகள், ஜொகூர் தமிழ் பள்ளிகளில் அறிவியல் விழாவின் வரலாற்று பயணம் போன்ற தகவல்களை தாங்கி மலர்கிறது இவ்விழா மலர்.
இன்றைய நிகழ்வு தமிழ் பள்ளி நம் அடையாளம், தரமிக்க கல்வி தருவிக்கும் தமிழ் பள்ளி என்ற நிகழ்வு மிக சிறப்பான நிகழ்வு. இது நிச்சயமாக சமுதாயத்தில் போயிட்டு சேர வேண்டும். சமுதாய உறுப்பினர்கள், குறிப்பாக ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இதை உணர்ந்து மாணவர்களை தமிழ் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். ஆக தமிழ் பள்ளியுடைய அடையாளமாக இருப்பது நம்முடைய பெற்றோர்கள். ஆக அனைவருமே ஒன்றிணைந்து இந்த தமிழ் பள்ளிக்கு தமிழ் பள்ளியில் மாணவர்களை அனுப்ப வேண்டும். பள்ளிகள் சிறந்தவங்க எல்லோருடைய ஒத்துழைப்பும் நமக்கு தேவை என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன். இன்றைய நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த போன்ற நிகழ்ச்சிகள் வரக்கூடிய காலங்களில் தமிழ் பள்ளியை மெருகூட்டும் என்பதில் ஐயமில்லை. இதில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து நிறைய மாணவர்கள் நமது பள்ளியை நோக்கி வருவதற்கு இது ஒரு ஊண்டுகோலாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இதை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். எனது பெயர் செல்வம் ராமசாமி. நான் SJKT Ladang லெனன்ரோன் தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் தேசிய தலைமை ஆசிரியர் மன்றத்தின் துணை தலைவரும் ஆவேன். எனது பள்ளி ஏறக்குறைய 122 ஆண்டுகள் தோற்றுவிக்கப்பட்டுவிட்டது. நிச்சயமாக இந்த போன்ற நிகழ்ச்சிகளில் வரலாற்று மிக்க பள்ளிகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நிச்சயம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து அதிகமாக மூத்த பள்ளிகளை கௌரவிக்க வேண்டும் என்பதில் எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திலகவதி சக்கரபாணி. நான் பசைக்குடாங் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். இன்றைய நிகழ்வானது காணொலி போட்டி முடிவுகளை தெரிவிக்கும் வண்ணம். இந்த போட்டி வந்து அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த போட்டினால எல்லா பள்ளிகள்லேயும் என்ன சிறப்புகள் இருக்கிறது, அவ்வளவு பள்ளியில் தமிழ் பள்ளிகளின் தரத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம உயர்த்தி கொண்டு போயிட்டுருக்கோன்னு ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது இந்த காணொலி. தரமிக்க கல்வி தருவிக்கும் தமிழ் பள்ளி என்ற கருவில் நம்ம எல்லா தமிழ் பள்ளிகளும் 71 ஜோர் மாநிலத்தில் 71 தமிழ் பள்ளிகளும் இதில் பங்கெடுத்தனர். ஒரு அரிய வாய்ப்பு நம் பள்ளியை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு, நம் பள்ளியை காணாத கண்களை திரும்பி பார்க்க செய்த ஒரு நிகழ்வாக இதை நாம் பெரிதும் இந்த ஏற்பாட்டு குழுக்கு பெரிதும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தமிழ் பள்ளியே நமது அடையாளம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜொகூர் மாநிலத்தின் தமிழ் பள்ளிகளுக்கான காணொளி போட்டியின் வெற்றி விழாவில் நாம் அனைவரும் இங்கு இணைந்துள்ளோம். தமிழ் பள்ளியே நமது தேர்வு என்பதை பெற்றோருக்கு கூற நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். தமிழ் பள்ளிகளுக்கு உங்கள் பிள்ளைகளை கண்டிப்பாக நீங்கள் அனுப்ப வேண்டும். தமிழ் பள்ளிகளின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்காவிட்டால் வேறு யார் நம்பிக்கை வைத்து அனுப்புவார்கள்? நம்முடைய அடையாளம் தமிழ் பள்ளிகள் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். நம்முடைய சமுதாய வளர்ச்சிக்கு தமிழ் பள்ளிகளே முத்தாய்ப்பாக இருக்கின்றன. ஆகவே
தமிழ் பள்ளியே நமது தேர்வு.
மேலும் தமிழ் பள்ளியே நம் அடையாளம் என முழக்க வரி பொறிக்கப்பட்ட மகிழுந்து ஒட்டு வில்லைகளையும் இவ்வியக்கம் வெளியீடு செய்கிறது. செல்லும் இடமெல்லாம் தமிழ் ஒலிக்க வேண்டும், தமிழ் பள்ளிகள் வாழ வேண்டும் என்ற நிலையை இந்த ஒட்டு விலை எடுத்து காட்டுகிறது.
வணக்கம். என் பெயர் விக்ரம சூர்யா. மலேசிய தமிழ் பள்ளியின் முன்னாள் முகமை அமைப்பாளர். ஜொகூர் மாநிலத்தில் பள்ளிகளில் தலைமை ஆசிரியராக பணியாற்றியிருக்கின்றேன். இன்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க மிக மகிழ்ச்சி. நிர்வாக குழுவினருக்கும் என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறிக்கொள்கின்றேன். இதில் மிகச்சிறப்பாக வாகனங்களில் ஒட்டக்கூடிய அந்த ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ் பள்ளியை பிரதானம் தமிழ் பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஸ்டிக்கர்ஸு நான் அதிகமான ஸ்டிக்கர்ஸ் கொண்டு சொல்கிறேன். ஜொகூர் மாநிலத்தை தாண்டி மற்ற மற்ற மாநிலங்களில் நான் பயணம் செல்லும்போது இடது வலது புறங்களில் எந்த தமிழ் பள்ளிகள் இருந்தாலும் அந்த பள்ளிக்கு சென்று வருவது என் பழக்கம். அப்படி செல்லும் பொழுது ஒவ்வொரு பள்ளியிலும் குறைந்தது ஒரு 5 ஸ்டிக்கர்ஸாவது கொடுத்து அவங்க வாகனத்தில், ஆசிரியர்களுடைய வாகனத்தில் ஒட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நான் முயற்சி செய்வேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் மோற்றை உலகு. தமிழ் பள்ளியும் எவ்வளோ முக்கியன்றது காரணம் நான் உங்களுக்கு வணக்கம் சொல்கிறதையும் அகரமுகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் மோற்றே உலகு காரணமே நான் தமிழ் பள்ளியில் படித்ததுனால தான் எனக்கு சரளமாக வருது. தமிழ் பள்ளி முக்கியம்னா நம்ம தமிழ் பள்ளி கலை கலாச்சாரம் நம்ம எங்கே நிற்கிறோன்ற அந்த ஒரு பண்பாட்டை எடுத்து கொடுக்கறது தமிழ் பள்ளி. மற்ற பள்ளிகள் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் தமிழ் பள்ளியில் வந்துட்டு எல்லாமே சொல்லி கொடுக்கறது நம்ம கலை, நம்ம எங்கிருந்து வந்திருக்கோம், நம்ம யாருக்கு என்ன மரியாதை கொடுக்குறோம், யார் யார் எங்கே யார் எப்படி எப்படி கூப்பிடணும், அத்தை யார், மாமா யார், சித்தப்பா யார் சொல்லி கொடுக்கறது ஒரே இடம் தமிழ் பள்ளி. இந்த தமிழ் பள்ளியில் படித்து வந்து தான் இன்றைக்கி நானும் ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆளாக இருக்கிறேனாக்கா, நான் ஒரு தோட்டத்தில் தமிழ் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து அதுக்கப்புறம் படிப்படியாக படித்து SPM வரைக்கும் படித்து இன்றைக்கி இந்த நிலைமையில் இருக்கிறேன்னா அதுக்கு என்னோடய தலைமை ஆசிரியர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு வணக்கம். இதுதான் தமிழ் பள்ளி முக்கியம். தமிழ் பள்ளி தான் நல்லது கெட்டதெல்லாம் கற்றுக் கொடுக்கறது, நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பெரிய பங்களிப்பாக இருக்கிறதுன்னு நான் என்னோட எண்ணம். நன்றி, வணக்கம்.